வணக்கம். ரொம்ப வருஷமா இதுக்கு என்னடா தீர்வு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு இப்ப இந்த பாலத்தின் வழியா ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. சிங்கபெருமாள் கோவில்ல, அதாவது செங்கல்பட்டுல இருந்து வரும்போது சிங்கபெருமாள் கோவில் இருக்கும். அந்த சிங்கபெருமாள் கோவில் ஸ்டேஷனை ஒட்டி ஒரு ரயில்வே கேட் இருக்கும். அந்த ரோட்டு வழியா போனாக்க நம்ம ஒரகடத்துக்கு போயிடலாம், Tiruvallur போயிடலாம், இதுக்கு Sriperumbudur போயிடலாம், அப்படியே வேலூர் ரோடு டச் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, அந்த Tiruvallur போகிறதுக்கு, Sriperumbudur, Oragadam போகிறதுக்கு உண்டான ரோடு அங்கே முன்னாடி அந்த ரயில்வே கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த பாலம் வந்து கடந்த 10 வருஷங்களா போடப்பட்ட ஒரு பிளானு அப்படியே இடையில அப்படியே நின்று போச்சு. இப்போ இந்த தடவை இந்த பாலம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலம் ரெடியானதுனால வெளி மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய லாரி, பஸ்ஸு அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ இந்த பாலத்தின் வழியாக ஏறி இப்படியே திரும்பி அப்படியே போயிடும். அப்படியே போணுச்சுனாக்கா ஒரகடத்துக்கு சல்லுன்னு போயிடலாம். ரயில்வே கேட்டில் காத்திருக்க தேவையில்லை. இப்போ பொதுவாகவே ரயில்வே கேட்டில் காத்திருக்கணும்னாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 ட்ரெயின் 4 ட்ரெயின் போன பிற்பாடு தான் கேட்டு திறப்பாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நம்ம மெயின் ரோட்டில் வந்தாக்க 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வண்டி லாரிலாம் வரிசையாக நிற்கும். அதே போல் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கவும் அப்படி அந்த கேட்டுக்கிட்டே இருந்தால் அவ்வளோ தூரம் நிற்கும். இப்போ அந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சிருச்சு. நம்ம வெளியூர் போகணும், ஏதோ ஒரு ட்ரெயினை பிடிக்கணும், பஸ்ஸை பிடிக்கணும்னா கூட இந்த கேட்டில் மாட்டிக்கிட்டு நம்ம படாத பாடுபடுவோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரகடத்துக்கு போகிறதுக்கு தாம்பரம் செங்கல்பட்டுலேருந்து வரும்போது இப்படி போயிடலாம். அதே போல் இதே இடத்துக்கிட்ட தாம்பரத்துலேருந்து வரும்போது ஏறுறதுக்கு உண்டான பாலமும், தாம்பரத்துலேருந்து வர வண்டிங்க அப்படி போகிறதுக்கு உண்டான ஒரு விஷயமும் இந்த பால இணைப்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட இறுதிக்கட்ட வேலையெல்லாம் இருக்கு. அந்த ஒர்க்கு இப்போ இன்னும் கொஞ்சம் சில மாசங்கள்ல முடிஞ்சிடும். அதுவும் முடிஞ்சிருச்சுன்னா சிங்கப்பெருமாள் கோவிலில் ஒரு Traffic Jam அப்படிங்கிறது இருக்காது. சல்லுன்னு போய் ஏறி இறங்கி போயிட்டே இருக்கலாம். ஒரு அற்புதமான விஷயம்தான் இது. நிறைய பேருக்கு இது இன்னும் தெரியலை, பயன்படுத்திக்கலை அப்படின்றது தான் உண்மை. இங்கே ரோட் இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னாக்க செங்கல்பட்டுலேருந்து நீங்கள் Oragadam Sriperumbudur போகணுன்னாக்கா ஒரு அழகாக பாலம் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. அந்த பாலத்தின் வழியாக ஏறி அப்படியே நம்ம சல்லுன்னு போயிடலாம். ரொம்ப கதவுக்காக, கேட்டுக்காக, ரயில்வே கேட்டுக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல மணி நேரங்கள் நமக்கு இதனால் மிச்சமாயிடும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. இங்கே காய்கறி வாங்க போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இதெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறவங்க முக்கியமாக இதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாமே ரொம்ப ஒரு எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற சிங்கப்பெருமாள் கோவில், Tirukachur, Oragadam இந்த பகுதியில் இருக்கிற மக்கள், பேரமனூர் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. தவிர இது இந்த பாலம் வந்துட்டதுனாலேயே, இந்த இணைப்பு ரொம்ப ஈஸி ஆயிட்டதுனாலேயே, டிராவலிங் ஈஸி ஆயிட்டதுனாலேயே இந்த பகுதிகளுடைய மனை விலைகளும் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வாங்கியிருக்கிற உட்பட பல மனைகள் வந்து இப்போ விற்பனை கூடுதலாயிடுச்சு அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட் நண்பர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த பாலத்தை ரொம்ப அழகாக பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக பயணம் பண்ணலாம். பயணம் இனிதாக வாழ்த்துக்கள்.